திவாலான ஒரு பெரிய ஹோட்டல்ல ஒரு கார்னர்ல இருந்த டேபிள்ல பிரைவேட் ஃபினான்ஸ் மேனேஜர் மகேந்திரன் உட்கார்ந்துகிட்டு இருந்தாரு. இன்னொரு சேர்ல அந்த ஹோட்டலோட முதலாளி கிருஷ்ணமூர்த்தி சோகமா உட்கார்ந்துகிட்டு இருந்தாரு.
சொல்லுங்க கிருஷ்ணமூர்த்தி, என்ன பண்ணலான்றீங்க? நான் சொல்லணும்னு நினைச்சத கடந்த பத்து நாளா சொல்லிக்கிட்டே தானே சார் இருந்துட்டு இருக்கேன். எனக்கு கொஞ்சம் கால அவகாசம் கொடுங்கன்னு சொன்னேன். நீங்க கொடுக்க முடியாது, மொத்த கடனையும் ஒரே நேரத்துல கட்டணும்னு கழுத்து மேல நிக்கிறீங்க. என்ன சார் சொல்றது? எங்க ஃபினான்ஸ் கம்பெனி உங்களுக்கு ஏற்கனவே நிறைய டைம் கொடுத்தாச்சு. பத்து நாள், ஒரு வாரம், ஒரு மாசம், இத கால அவகாசம்னு சொல்ல மாட்டாங்க, டைம் கொடுக்கறதுன்னுவாங்க. நானும் எவ்வளவோ முயற்சி பண்றேன், எங்கேயும் கடன் கிடைக்கல. இல்லையா? அதனால தான் நான் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கேன். உங்களுக்கு வாய்ப்புக்கு மேல வாய்ப்பு கொடுக்கறோம். ஆனா நீங்க பணத்தை ஏற்பாடு பண்ண மாதிரி தெரியல. இப்ப கால அவகாசம் கொடுத்தா பணத்தை எப்படி ஏற்பாடு பண்ணுவீங்கன்னு நான் உங்களை நம்புறது? சொல்லுங்க சார். ஒரு வாய்ப்பு கொடுத்தா ஹோட்டலுக்கு புது கலர் அடிச்சு புது வெரைட்டி ஏதாவது செஞ்சு பிசினஸ நான் டெவலப் பண்ணிடுவேன். பொறுமையா பணம் சம்பாதிக்கிறதுக்கான வழியை கண்டுபிடிச்சு அடைச்சிருவேன். முயற்சி பண்றதுக்கெல்லாம் வாய்ப்பு தர முடியாது கிருஷ்ணமூர்த்தி. ஒரே ஒரு அவகாசம் வேணா தர முடியும். ரெண்டு நாள்ல இந்த ஹோட்டலை வித்துட்டு எங்களுக்கு சேர வேண்டிய கடனை கட்டிடுங்க. அது எப்படி சார்? ரெண்டு நாள்ல இதெல்லாம் கஷ்டம். அட்லீஸ்ட் ஒரு வாரமாவது கொடுங்க. சாரி கிருஷ்ணமூர்த்தி, உங்களுக்கு வெறும் ரெண்டு நாள் தான் டைம். நான் வரேன்
அப்படின்னு சொல்லிட்டு மகேந்திரன் அங்கிருந்து போயிட்டாரு. கிருஷ்ணமூர்த்தி கண்ணீரோட ரொம்ப வேதனையா உட்கார்ந்திருந்தாரு. அப்பதான் கிருஷ்ணமூர்த்தி கிட்ட சாரதா வந்தாங்க. ஐயா அப்படின்னு கூப்பிட்டதும் கிருஷ்ணமூர்த்தி சாரதாவை பார்த்தாரு.
சொல்லுங்கம்மா, என்ன வேணும்?
ஐயா, இத பார்த்தா பெரிய ஹோட்டல் மாதிரி தெரியுது. ஏதாவது வேலை கொடுங்க, நல்லா வேலை செய்வேன். முடிஞ்ச சம்பளத்தை கொடுங்க ஐயா.
இந்த ஹோட்டலை இழுத்து மூட போறோமா? இந்த இடத்துல உனக்கு எந்த வேலையும் இல்ல, போ, வேற எங்கேயாவது போய் முயற்சி பண்ணுமா.
ஐயையோ, இவ்ளோ பெரிய ஹோட்டலை மூட போறீங்களா? அப்படின்னா இதுல வேலை செய்யற என்ன மாதிரி ஆளுங்க வேலை இல்லாம இப்ப ரோடு ரோடா திரிய போறாங்க.
ஆமாமா, பசிய தீக்கறதுக்காக பண்ணிதானே ஆகணும். ஏதாவது இடத்துல அஞ்சு பத்து கம்மியோ அதிகமோ வேலை செஞ்சுதானே ஆகணும்.
ஆமாங்க ஐயா, உங்களை பார்த்தா நல்லவர் மாதிரி இருக்கு. அந்த கடவுள் தான் நல்லவங்களுக்கே கஷ்டத்தை கொடுத்துட்டே இருப்பாரு, கெட்டவனுக்கு ஒன்னும் தரமாட்டார். கெட்டவன் தானேன்னு விட்டுட்டாரு போல இருக்கு.
அதனாலதாம்மா அவரு கடவுளு, நம்மெல்லாம் கேவல மனுஷங்க.
நல்ல வார்த்தை சொன்னீங்க நீங்க. இவ்ளோ பெரிய ஹோட்டலை மூடுறதுக்கான பிரச்சனை என்னன்னு சொல்ல முடியுமா ஐயா? ஆனா ஒண்ணு, இத மூடுறது சரியான முடிவில்ல, அதை மட்டும் சொல்லுவேன். தப்பா எடுத்துக்காதீங்க ஐயா. உங்களை பார்த்தா எனக்கு அண்ணன் மாதிரி தோணுது.
சரிம்மா, போயிட்டு வாங்க.
அப்படின்னு சொன்னதும் சாரதா அங்க இருந்து போயிட்டாங்க. கிருஷ்ணமூர்த்திக்கு என்னவோ அந்த ஹோட்டல்ல உட்காரணும்னு தோணல. உடனே வெளிய வந்துட்டு ஒரு ஆட்டோவை கூப்பிட்டு அதுல கிளம்புனாரு.
எங்க போகணும் சார்? மந்தாரப்பள்ளி கிராமத்துல இருக்க மாந்தோப்புக்கு போப்பா.
அப்படின்னு சொன்னதும் ஆட்டோ அங்கிருந்து கிளம்புச்சு. அது மந்தாரப்பள்ளிங்கிற அழகான கிராமம். அந்த மாந்தோட்டத்துல ஏழை மருமக anamika, அத்தை வேலை தேடி போனாங்க, ஏதாவது கிடைச்சதா இல்லையா? கடன் வாங்கியாவது ஏதாவது சின்ன வியாபாரம் செய்யலான்னு சொன்னா கேட்க மாட்றாங்க. இந்த தோட்டக்காரியா வேலை செஞ்சு என்னைக்கு சம்பாரிச்சு என்னைக்கு முன்னேறது, என்னவோ இந்த வாழ்க்கை அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது ஆட்டோ அந்த மாந்தோப்போட கேட்டு கிட்ட நின்னுச்சு. கிருஷ்ணமூர்த்தி இறங்கி ஆட்டோக்கு பணம் கொடுத்தாரு. ஆட்டோ அங்கிருந்து போனதும் கிருஷ்ணமூர்த்தி அவரோட வயல்வெளிக்கு வந்தாரு. சுத்தி பார்த்துட்டு யாரும் இல்ல அப்படிங்கறத உறுதிப்படுத்திக்கிட்டு வானத்தை பார்த்து கையெடுத்து கும்பிட்டு,
கடவுளே, எந்த ஒரு கஷ்டமும் இல்லாம வலி தெரியாம என்னை எடுத்துக்கோப்பா.
அப்படின்னு சொல்லி மலை மேல ஏறி குதிச்சு சாக முடிவு பண்ணாரு. அவரு கீழே விழுந்து தற்கொலை பண்ணிக்க போகும்போது கரெக்டா அந்த இடத்துக்கு anamika ஆபத் பாண்டவி மாதிரி வந்தா. ஏன் லேட் பண்றீங்க ஐயா? நான் வேணும்னா கண்ணை மூடிக்கிறேன், நீங்க குதிங்க அப்படின்னு anamika உடனே தன்னோட கண்களை மூடிக்கிட்டா. கிருஷ்ணமூர்த்தி கீழே விழாம அந்த இடத்த விட்டு கீழே இறங்கினாரு. anamika கண்ணை திறந்து பார்த்தா. சார், நீங்க இன்னும் கீழே விழலையா?
என்னோட சாவு உனக்கு ஏளனமா இருக்காம்மா?
பின்ன இல்லாம என்ன சார்? எங்கள மாதிரி சின்ன பசங்க இந்த வேலையெல்லாம் செஞ்சா உங்கள மாதிரி பெரிய மனுஷங்க வரணும், வந்து புத்திமதி சொல்லணும், சாகறதுக்கு என்ன காரணம்னு தெரிஞ்சு சரியான வழிய காட்டணும்.
ஆமாம்மா, நீ சொல்றதும் நிஜம்தான். ஆனா
ஆனா இல்ல, ஊனாவும் இல்ல, உங்க பிரச்சனை என்னன்னு சொல்லுங்க. முடிஞ்சா உங்களுக்கு நான் உதவி செய்யறேன், இல்ல அறிவுரையாவது சொல்றேன் அப்படின்னு anamika கேட்டதும் கிருஷ்ணமூர்த்தி தான் எதுக்காக தற்கொலை பண்ணிக்கணும் அப்படிங்கிற முடிவுக்கு வந்தாரு, என்ன கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்காருங்கிறத சொன்னாரு.
பத்து வயசுல ஒரு அனாதை ஆசிரமத்தை விட்டு வெளியில வந்து ஒரு சின்ன ஹோட்டல்ல கிளாஸ் கழுவி ஆரம்பிச்ச என் வாழ்க்கை இப்போ பெரிய ஹோட்டல்ல முதலாளியா முடிஞ்சது.
இவ்ளோ நல்ல வாழ்க்கைய ஏன் சார் சாகடிக்கணும்னு முடிவு பண்ணி இங்க வந்தீங்க?
ஹோட்டல் நல்லபடியா போகுதேன்னு ஒரு பிரைவேட் பேங்க் ஆபீசர்கிட்ட பிசினஸ் லோன் வாங்கினம்மா.
ஹோட்டல பிரியாணி ரெஸ்டாரண்டாவும் மாத்துனேன். கொஞ்ச நாள் நல்லாதாம்மா போய்கிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு தெரியல. மொத்தமும் திவால் ஆயிடுச்சு. லோனையும் கட்ட முடியாம போயிடுச்சு.
நீங்க அந்த இடத்துல இருந்து இந்த நிலைமைக்கு வந்துட்டீங்க.
ஆமாம்மா, இப்ப என்னோட பிரச்சனை உனக்கு புரிஞ்சுதா? அறிவுரை சொல்ல போறியா, இல்ல எனக்கு உதவி செய்ய போறியா? சொல்லுமா.
உதவி செய்ய போறேன் சார். வாங்க எங்க வீட்டுக்கு போலாம். என் மாமனார் மாமியார்ட்ட சொல்லி உங்களுக்கு நாங்க உதவி செய்றோம் அப்படின்னு சொல்லி கிருஷ்ணமூர்த்திய கூப்பிட்டுக்கிட்டு anamika அவளோட மண் வீட்டுக்கு வந்தா. சாரதா கிருஷ்ணமூர்த்திய நேருக்கு நேரா பார்த்தாங்க. கிருஷ்ணமூர்த்திக்கும் சாரதாவை பார்த்து ஆச்சரியமா இருந்தது. அதுக்கப்புறம் anamika நடந்த எல்லாத்தையும் சொன்னா. ஐயையோ அண்ணா, ஏன் இப்படி கோழத்தனமான முடிவெடுக்கிறீங்க? ஆனா அண்ணா, இதுக்கு முன்னாடி என் மருமகளோட சப்போர்ட்டு உதவி எதுவும் இல்ல, அதான் இப்படி முடிவெடுத்துட்டீங்க. ஆனா இப்போ என் மருமக உங்களுக்கு பக்க துணையா இருப்பா. இப்ப பாருங்களேன், உங்க ஹோட்டல் என்னமா ஓட போகுதுன்னு. ஆமா பெரியப்பா அப்படின்னு சொன்ன உடனேயே கிருஷ்ணமூர்த்தி அன்பா அவங்கள பார்த்தாரு. என்ன சார், பெரியப்பான்னு உங்களை கூப்பிட்டது உங்களுக்கு பிடிக்கலையா?
பெரியப்பான்னு கூப்பிட்டது சந்தோஷமா இருக்குதுமா, அப்படியே கூப்பிடு.
அப்படின்னு சொன்னாரு. உடனே anamika சந்தோஷப்பட்டா. அதுக்கப்புறமா கிருஷ்ணமூர்த்திய கூப்பிட்டுக்கிட்டு அந்த ஹோட்டலுக்கு போனா anamika. ஹோட்டல் முழுக்க பார்த்தா. பெரியப்பா, முதல்ல ஹோட்டலுக்கு வெளியில ஒரு போர்டு வைங்க. எந்த டிஃபன் சாப்பிட்டாலும் ஒரு கேரட் ஹல்வா இலவசம்னு போடுங்க.
சரிம்மா, கேரட் ஹல்வா நீ பண்ணுவியா?
ஆமா பெரியப்பா, நான் தான் பண்ண போறேன்.
இதுக்கு முன்னாடி அந்த ஃபைனான்ஸ் மேனேஜர் கிட்ட போய் ஒரு வார்த்தை பேசிட்டா நல்லதுன்னு தோணுது.
நீங்க அவங்கள பத்தி மறந்துருங்க. அவங்க நம்ம ஹோட்டலுக்கு வரும்போது நான் அவங்க கிட்ட எப்படி பேசணும்னு பேசுறேன். நான் சொல்ற மாதிரி அவங்க செய்வாங்க. நீங்க கவலைப்படாதீங்க அப்படின்னு சொன்னதும் கிருஷ்ணமூர்த்தி தைரியத்தை வரவழைச்சுக்கிட்டு வெளியில போர்டு வச்சாரு. anamika சொன்ன மாதிரி ரோட்ல போற வரவங்கெல்லாம் எந்த டிஃபன் சாப்பிட்டாலும் கேரட் ஹல்வா ஃப்ரீ அப்படிங்கிற போர்டை பார்த்துட்டு ஹோட்டலுக்குள்ளார வந்தாங்க. அவங்களுக்கு வேண்டிய டிஃபனை சாப்பிட்டுட்டு கேரட் ஹல்வாவையும் சாப்பிட்டாங்க. ரொம்ப நல்லா இருக்குன்னு பாராட்டி பணத்தை கூட கொடுத்துட்டு போனாங்க. அத பார்த்து கிருஷ்ணமூர்த்தி கூட ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. ராத்திரி மணி எட்டு ஆச்சு. anamikaவை ஹோட்டல்ல இருந்து கூட்டிட்டு போறதுக்கு ரமேஷ் பைக்ல அங்க வந்திருந்தான்.
ரொம்ப சந்தோஷம்மா. நீ ஆரம்பிச்சு வச்ச இந்த ஃப்ரீ கேரட் ஹல்வா பிசினஸ் நல்லா போகுதுமா. இன்னைக்கு மட்டும் போட்ட முதலீட விட அதிக லாபமும் கிடைச்சிருக்கு. இந்த பணத்தை நீ வச்சுக்கோமா.
இப்ப வேண்டாம் பெரியப்பா, நான் மொத்தமா வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு anamika ரமேஷ் பைக்ல ஏறி போனா. இப்ப மறுநாள் காலையில anamika அந்த ஹோட்டல் கிச்சன்ல கேரட் ஹல்வா செய்ய ஆரம்பிச்சா. பிரைவேட் ஃபைனான்ஸ் மேனேஜர் மகேந்தர் அங்க வந்தாரு. ஜோரா போய்கிட்டு இருந்த அந்த ஹோட்டல் பிசினஸ பார்த்து வாயடைச்சு போனாரு.
கிருஷ்ணமூர்த்தி சார், எப்படி இதெல்லாம் ஒரே நாள்ல சாத்தியமாச்சு? அந்த கடவுள் கொடுத்த புது பொண்ணு anamika கொடுத்த ஒரு ஐடியாவால தான் சார் ஆச்சு.
என்னது, கடவுள் கொடுத்த பொண்ணா? யாருங்க அந்த பொண்ணு? எங்களுக்கும் இன்ட்ரடியூஸ் பண்ணுங்க.
அப்படின்னு சொன்னதும் கிருஷ்ணமூர்த்தி anamikaவை கூப்பிட்டு மகேந்திரனுக்கு அவள அறிமுகப்படுத்தினாரு. anamika எல்லா விவரத்தையும் விளக்கமா பேசி அவரை அங்கிருந்து அனுப்பி வச்சா. இப்படியே நாட்கள் போச்சு. கிருஷ்ணமூர்த்தியோட ஹோட்டல் நல்லபடியா நடக்க ஆரம்பிச்சுது. அந்த ஹோட்டல்ல நிறைய லாபம் கூட கிடைக்க ஆரம்பிச்சுது. anamika தினமும் சம்பளம் வாங்கிக்கிட்டு தன்னோட குடும்பத்தை சந்தோஷமா பாத்துக்கிட்டா. ஒரு நாள் கிருஷ்ணமூர்த்தி இறந்துட்டாரு. அவர் எழுதின உயில் பத்திரத்தை ஒரு லாயர் படிச்சாரு. அதை கேட்ட anamika ஆச்சரியப்பட்டா. ஹோட்டல்ல என் பேர்ல எழுதிருக்காரா
எஸ் மேடம், இவருக்கு எல்லாம் நீங்க தான்.
அப்படின்னு சொன்னதும் anamika கவலையோட இறுதி சடங்கையெல்லாம் முடிச்சுட்டு அவளோட கேரட் ஹல்வாவோட அந்த ஹோட்டலை ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா நடத்திக்கிட்டு இருந்தா. இது இன்னைக்கு ஸ்டோரி. இன்னொரு ஸ்டோரியோட உங்களை நாளைக்கு மீட் பண்றேன். அது வரைக்கும் பாய் பாய். அந்த பணக்கார வீட்ல ஏற்பாடு பண்ண கேம்ப் ஃபயர் பக்கத்துல சாரதா, பிரசாத் அவங்களோட பத்து வயசு பேரன் ஹரிஷ் உட்கார்ந்திருந்தான். பாட்டி, உங்ககிட்ட நான் ஒன்னு கேட்கணும்னு நினைச்சேன். எழுந்திருச்சு போய் உங்க அம்மாவையும் உன் தங்கச்சியும் பார்க்க சொல்றத தவிர வேற என்ன வேணா கேளுடாப்பா. என்ன வேணா நான் செய்வேன். உனக்கு எவ்ளோ வேணா செலவு பண்ணுவேன்.
பேரனாச்சே சாரதா, எவ்ளோ வேணா செலவு பண்ணுவ.
நீங்க கொஞ்சம்
புரியுது. சரிம்மா, மூடிக்கிறேன்.
நீ சொல்லுடாப்பா. நாளைக்கு என் பிறந்த நாள் இல்ல? ஆமாடா பேராண்டி, எல்லாரையும் கூப்பிட்டு பெருசா விழா மாதிரி செய்வோம். அப்படின்னா அம்மாவையும் தங்கச்சியும் கூட கூப்பிடுவீங்களா அப்படின்னு கேட்ட உடனேயே சாரதாவுக்கு கோவம் வந்துருச்சு. என் பேச்ச மதிக்காதவ கிட்ட நான் எதுக்குடா போய் நிக்கணும்? நான் கூப்பிட மாட்டேன். அவ என் பேச்ச கேட்க மாட்டா. அதான் வெளியவே போயிட்டா. எங்கேயாவது ஒரு இடத்துல வழி இல்லாம வயித்து பொழப்புக்கு ஏதாவது பண்ணுவா. எங்கேயோ இல்ல பாட்டி, எங்க பாட்டி வீட்ல தான் அவங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நாக்க கடிச்சுக்கிட்டான் ஹரிஷ். பிரசாத் தலையிலே கைய வச்சாரு. சாரதா கோபமா பார்த்து, எழுந்திருச்சு போ, போய் படுப்போ அப்படின்னு சொன்னதும் ஹரிஷ் கண்ணீரோட அந்த இடத்த விட்டு பெட்ரூமுக்கு போயிட்டான்.
அவன் சின்ன குழந்தை தானே சாரதா, அவன்கிட்ட இப்படி கடுமையா ஏன் பேசுற?
சின்ன குழந்தை மாதிரி அவன் பேசுறான். அம்மா வேணும் தங்கச்சி வேணுங்கிறான். அதுவும் நான் போய் கூட்டிட்டு வரணுமாம்ல.
உன் குணத்தை பத்தி அவனுக்கு தெரியாதில்லம்மா. ஆனா நீ யோசனை பண்றது தப்பு. நீ அனுசரிக்கிற விதமும் கூட தப்புதான்.
என்ன ஆச்சு? கொஞ்ச நாளா கவனிச்சுக்கிட்டே தான் வரேன். வாய் நீ எழுது
உன்ன தாங்கறது என்னால கூட முடியல சாரதா. உன் பாழா போன எண்ணத்தால ஒன்னா சேர்ந்து விளையாட வேண்டிய அண்ணன் தங்கச்சி ரெண்டு பேரும் கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க.
அப்படின்னு பிரசாத் வெடுக்கு வெடுக்குன்னு கேட்டாரு. அப்ப அந்த இடத்துக்கு ரமேஷ் வந்தான். வந்து உட்காந்து,
அப்பா, ஏன் ஹரிஷ் அழறான்? என்ன சொன்னீங்க அவன?
என்ன ஏன்பா கேக்குற? அதான் உங்க அம்மா பக்கத்துலயே பூசணிக்காவுக்கு புடவ கட்டுன மாதிரி உட்கார்ந்திருக்காளே, கேளு. என்ன ஆச்சுமா? ஏன் அழறாமா?
நாளைக்கு நடக்கப் போற அவன் பொறந்த நாளுக்கு அவங்க அம்மா தங்கச்சி எல்லாம் வேணுமாம் அவனுக்கு. நான் முடியாதுன்னு கோபமா சொன்னேன், அதுக்கு தான் போயே அழுதுகிட்டு இருக்கான். அதுக்கு நீயும் வக்காலத்துக்கு வந்துட்ட அப்படின்னு சொன்னதும் ரமேஷ் எதுவும் பேசாம அங்கிருந்து தன்னோட பெட்ரூமுக்கு வந்துட்டான்.
இந்த வீட்ல ரெண்டு குழந்தைங்க சந்தோஷமா இருந்ததுங்க. ஆனா உன்னால இப்போ அங்க என் பேத்திய கஷ்டப்படுற நிலைமைக்கு கொண்டு வந்துட்ட நீ.
நான் சொன்னத கேட்டு பவ்யாவ அனாதை ஆசிரமத்துல விட்டுட்டு வந்தா இந்த வீட்ல அவளும் சந்தோஷமா இருக்கலாம், எல்லாத்தையும் அனுபவிக்கலாம்.
எல்லாரும் உன்ன மாதிரியே நினைக்க ஆரம்பிச்சா இந்த பூமியில எங்கேயும் வெறும் ஆம்பள புள்ளைங்க மட்டும்தான் இருப்பாங்க, பொம்பள புள்ளைங்க இருக்க மாட்டாங்க. அதனால தான் கடவுள் உனக்கு பொம்பள புள்ளைய கொடுக்கல. இருந்திருந்தா தெரிஞ்சிருக்கும் எதனால மருமக தன்னோட பொண்ண விட்டு கொடுக்க முடியாம அங்க கஷ்டப்படுறாங்கிற விஷயம்.
இங்க பாருங்க, ஆம்பள புள்ளைக்கு செலவு குறைவு. அது மட்டுமா, சம்பாரிக்கிறது பையன்தான், வரதட்சணைய கொண்டு வருவான்.
அது மட்டும் இல்ல சாரதா, ஈவு இரக்கம் இல்லாதவன் தான் ஆண்.
நீங்க என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேன். இதுவே ஒரு பொம்பள புள்ளனா பொறந்ததுல இருந்து ஒரே செலவு, வரதட்சணை பேர்ல வீட்ல பாதிய சொரண்டிட்டு போயிடுவா. அதுக்கு தான் எனக்கு பொட்ட புள்ள புடிக்காது. பவ்யாவை விட்டுட்டு வந்தாதான் உன்னால இங்க மகாராணி மாதிரி வாழ முடியும்னு அவள்கிட்ட ஏற்கனவே சொன்னேன். கேட்டாளா? கேக்கல. அதனாலதான் எங்கேயோ கண்ணுக்கு மறைவா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து போயிட்டாங்க சாரதா. இன்னொரு பக்கம் ஒரு மண் வீட்ல ஒரு மூலையில ஒரு விறகடுப்பு இருந்துச்சு. அந்த அடுப்பு பக்கத்துல anamika, பவ்யா ரெண்டு பேரும் உட்கார்ந்து சோகமா இருந்தாங்க. நாளைக்கு ஹரிஷோட பர்த்டே, நான் எப்படியும் வருவேன்னு என் மாமியாருக்கு நல்லா தெரியும். பர்த்டேவை வேற எங்கேயாவது கொண்டு போய் செய்வாங்க, அது எங்கன்றது எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு கண்ணீரோட யோசிச்சுக்கிட்டு இருந்தா anamika.
அண்ணாவை பத்தி நினைக்கிறியாம்மா?
ஆமாண்டா.
ஏம்மா பாட்டி உன்னையும் என்னையும் வீட்டை விட்டு வெளியே துரத்திட்டாங்க?
நம்ம கிட்ட பணம் இல்ல இல்லையா, அதனால்தான் பாட்டி நம்மள வீட்டை விட்டு வெளியே அனுப்பிட்டாங்க அப்படின்னு anamika குழந்தைக்கு என்ன சொல்றதுன்னு தெரியாம ஏதோ சொல்லி சமாளிச்சா.
அம்மா, எனக்கு அண்ணாவை பார்க்கணும் போல இருக்கு. அவன் கூட விளையாடணும், சண்டை போடணும், அவன் மேல ஏறி உட்காந்து குதிரை சவாரி போகணும்னெல்லாம் தோணிக்கிட்டே இருக்குமா
அப்படின்னு பவ்யா சொல்ல சொல்ல anamikaவுக்கு கண்ணீர் வந்துகிட்டே இருந்தது.
அம்மா, நாளைக்கு அண்ணனோட பர்த்டே, நம்ம வீட்டுக்கு போலாமா?
பாட்டி நம்மள கூப்பிடல இல்லையா, கூப்பிட்டா போலாம், சரியா?
சரி மம்மி.
நீ போய் படுத்துக்கோமா, காலையிலே ஸ்கூல் இருக்குல்ல அப்படின்னு anamika சொன்னதும் பவ்யா போய் படுத்துக்கிட்டா.
அந்த பணக்கார வீட்டு படுக்கையில படுத்துட்டு இருந்த ரமேஷுக்கு திடீர்னு முழிப்பு வந்துச்சு. அவன் பக்கத்துல படுக்க வேண்டிய பத்து வயசு பையன் ஹரிஷ காணோம். எழுந்திருச்சு அவன் ரூம் முழுக்க தேடுனான். ஹரிஷ எங்கேயுமே காணோம்.
படுக்கும்போது என் பக்கத்துல தானே இருந்தான். இப்ப எங்க அவன காணோம்? ஒருவேளை அம்மா அப்பா பக்கத்துல படுத்திருப்பானோ?
அப்படின்னு நினைக்கும் போதே ஒரு அழுகுற சத்தம் கேட்டுச்சு.
இந்த டைம்ல யார் இங்க உட்கார்ந்து அழறது?
அப்படின்னு நினைச்சு ஹாலுக்கு வந்து பார்த்தான். சோஃபால உட்காந்து தன்னோட பையன் ஹரிஷ் தான் அழுதுகிட்டு இருந்தான். அவன் பக்கத்துல டென்ஷனா வந்து உட்கார்ந்தான்.
என்னாச்சுடா? ஏன்டா இப்ப உட்கார்ந்து அழுதுட்டு இருக்க?
அப்பா, எனக்கு தங்கச்சி வேணும். அவ கூட நான் விளையாட போறேன். பாப்பாவை பார்க்கணும் போல இருக்கு அப்படின்னு அவன் சொன்ன உடனேயே ரமேஷ்க்கும் கண்ணீர் வந்துருச்சு.
ஹரிஷ், எனக்கு கூட பவ்யாவை பார்க்கணும் போல இருக்கு. அவ கூட விளையாடணும்னு தோணுது. ஆனா அவ அம்மாவோட இருக்கால்லடா. அவள தான் அம்மா கூட்டிட்டு போயிட்டாங்கல்ல.
நம்ம கூட அம்மா கிட்டயே போயிடலாம்ப்பா. அம்மா கூடவே இருந்துடலாம்ப்பா. அப்பதான் ரெண்டு பேராலையும் பாப்பாவோட விளையாட முடியும் இல்லப்பா.
நம்ம அம்மா கிட்ட போறதுக்கு பாட்டி ஒத்துக்க மாட்டாங்கப்பா. நீயும் நானும் இங்கேயே தான் பாட்டியோடவே இருக்கணும்ப்பா.
எதுக்காகப்பா இப்படி நடக்குது? ஆமா, பாட்டிக்கு என்னதான் வேணுமா? என் தங்கச்சியையும் அம்மாவையும் வீட்டை விட்டு வெளியில துரத்தி அடிச்சாங்க.
எதுக்குன்னு எனக்கும் தெரியலடா. தெரிஞ்சுக்கணும்னு தான் நினைக்கிறேன்.
டாடி, நாளைக்கு என் பர்த்டே இல்ல, அம்மாவையும் தங்கச்சியும் கூப்பிடலாம்.
சரிடா, நம்ம கூப்பிடலாம். ஆனா இந்த விஷயம் பாட்டிக்கு தெரியாம நம்ம ரெண்டு பேரும் பாத்துக்கணும்.
அப்படின்னு ஹரிஷ் கேட்டதுக்கு ரமேஷ் ஒத்துக்கிட்டான். அத கேட்டு ஹரிஷ் ரொம்ப சந்தோஷப்பட்டான். அந்த மண் வீட்ல விறகு அடுப்புல உட்கார்ந்திருந்த anamika மனசுக்குள்ளார நினைச்சா, அவர்கிட்ட பேசலன்னு பார்த்தா அவரோட நம்பரை மாத்திட்டாங்க அத்தை. அவரு ஃபோன் பண்ணாருன்னு பார்த்தா நான் நம்பரை மாத்தின விஷயத்த அவர்கிட்ட சொல்ல வேணான்னு சத்தியம் வாங்கிட்டாங்க. இவங்களுக்கு எப்பதான் இந்த வியாதி போகுமோ அப்படின்னு மனசுக்குள்ளார நினைச்சுக்கிட்டு இருந்தா. நல்ல ராத்திரி வேளையில பனி பொழிஞ்சுகிட்டு இருந்தது. அப்போ கொடைய பிடிச்சுக்கிட்டு ரமேஷ் தன்னோட பையனோட மண் பாதையில நடந்து போய்கிட்டு இருந்தான். டாடி, நம்ம தங்கச்சிய பார்க்க போற விஷயத்த அம்மாக்கு கால் பண்ணி சொன்னா நல்லா இருக்கும்ல. நமக்காக அம்மாவும் தங்கச்சியும் தூங்காம முழிச்சுக்கிட்டே இருப்பாங்கல்ல.
நம்ம மட்டும் அம்மாக்கு ஃபோன் பண்ணினோம், இப்படி திருட்டுத்தனமா ராத்திரி வேளையில உங்க அம்மாவையும் தங்கச்சியையும் பார்க்க போறோம்னு பாட்டிக்கு தெரிஞ்சா நம்மள கொன்னுடுவாங்க.
ஏன் டாடி, பாட்டிக்கு தங்கச்சினாலும் அம்மானாலும் சுத்தமா பிடிக்கல?
பாட்டிய பத்தி இப்போ உனக்கு என்ன சொன்னாலும் புரியாதுடா. நம்ம சீக்கிரமா அவங்கள பார்த்துட்டு போயிடலாம். ஃபாஸ்டா நட.
அப்படின்னு சொல்லி ஹரிஷ கூப்பிட்டுக்கிட்டு ஒரு மண் வீட்டுக்கு வந்தான். இதானாப்பா அம்மாவும் பாப்பாவும் இருக்க வீடு
ஆமாப்பா.
அப்படின்னு ஜன்னல்ல நின்னுக்கிட்டு உள்ள எட்டி பார்த்தான். anamika அடுப்புல வேலை செஞ்சுட்டு இருந்தா.
anamika, anamika!
அப்படின்னு ரமேஷ் கூப்பிட்டான். anamika அந்த சத்தம் கேட்டு எழுந்து நின்னு பார்த்தா. ஜன்னல்ல நின்னுக்கிட்டு இருந்த கணவன் ரமேஷ பார்த்தா. சந்தோஷப்பட்டு கதவை திறந்து பார்த்தா. ரமேஷ், ஹரிஷ் உள்ள வந்தாங்க. சந்தோஷமா பேசிக்கிட்டு இருந்தாங்க. இங்க தலையில கட்டு கட்டி ஹாஸ்பிட்டல்ல படுத்துக்கிட்டு இருந்த சாரதா கண்ணை திறந்து பார்த்தாங்க. பக்கத்துல இருந்த டாக்டர் பெட்ல உட்கார்ந்திருந்த பவ்யாவையும் பார்த்தாங்க. அப்போ சாரதா கோபமா, டாக்டர், உடனடியா இந்த பொண்ணை இங்க இருந்து விரட்டி அடிக்கிறீங்களா? இவ முகத்தை பார்க்கவே எனக்கு பிடிக்கல. எனக்கு கோவம் வருது.
நீங்க இன்னிக்கு இப்படி உயிரோட இருக்கறதுக்கு காரணமே இந்த பொண்ணு தான். உங்களுக்கு அது தெரியாது.
என்ன டாக்டர் நீங்க சொல்றீங்க அப்படின்னு கேட்டுட்டு இருக்கும்போது பிரசாத் சாரதா கிட்ட வந்தாரு. நடந்த எல்லாத்தையும் சொன்னாரு. சாரதாவோட மனசு இறங்குச்சு. பக்கத்துல ரமேஷ், anamika பையனோட அங்க வந்து சாரதா கிட்ட பேசுனாங்க. என்ன மன்னிச்சிருடிம்மா, என் தப்ப நான் உணர்ந்துட்டேன். இனிமே எல்லாரும் ஒன்னா இருக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. சாரதாவை கூப்பிட்டுக்கிட்டு வீட்டுக்கு வந்தாங்க. அந்த வீட்ல நல்ல கிராண்டா ஹரிஷோட பர்த்டே நடந்தது. அன்னையில இருந்து சாரதா கூட ஹரிஷ் பவ்யா ரெண்டு பேரையும் ஒரே மாதிரி பார்த்து சந்தோஷமா இருந்தாங்க. இது இன்னைக்கு ஸ்டோரி. இன்னொரு ஸ்டோரியோட உங்களை நாளைக்கு மீட் பண்றேன். அது வரைக்கும் பாய்.